ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சண்டே விலாக் தான் நான் உங்களோட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். எப்போவுமே வீடியோ எடுத்துகிட்டு தான் நான் ரெக்கார்ட் பண்ணி பேசுவேன். சரி, இனிமேல் வந்து லைவாகவே வீடியோ பேசி போடுவோம் அப்படின்னு வந்து நினச்சிருக்கேன். ஸோ இன்றைக்கி சண்டேன்றனால வீட்டில் வேலை வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். வெளியில் போய் மார்க்கெட் போகிறது, காய்கறி வாங்குறது, அதுக்கப்புறம் மீன் வாங்குறதுன்னு. ஆனால் நேற்றே என் ஹஸ்பண்ட்டு சொல்லிட்டேன், போன வாரம் அந்த புதன்கிழமையே மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சரி, இன்றைக்கி சண்டே வெஜிடேரியனே சமைச்சிக்கலான்னு. இப்போ எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம், இன்றைக்கி வெஜிடேரியனே சமைச்சிக்கலாம், வேலை கம்மி அப்படின்றனால. ஸோ இன்றைக்கி ஃபுல்லாக நம்ம வந்து வெஜிடேரியன் தான் சமைக்க போகிறோம். அதுக்கப்புறமா சும்மா வீட்டு வேலை அது இதுன்னு உங்களோட நான் பேசிட்டே அப்படியே ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ காலையில் எட்டு மணி ஆயிடுச்சு. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமைனால நல்லா தூங்கிடுறோங்க. முன்ன மாதிரி சீக்கிரம் எந்திரிக்க முடியல. நான் ரொம்ப சோம்பேறித்தனம் ஆயிடுறேன். காலையில் எந்திரிச்ச உடனேயே பல்லு விளக்குனியா? ஆ, பல்லே விளக்கலை, வாயை வச்சு கொப்பளி வா. முகில் பல்லே விளக்காம தண்ணி வேணுமா? வாயை கொப்பளிச்சிட்டா தண்ணி குடிக்கணும். இந்தா துப்பு துப்பு. காலையில் எந்திரிச்ச உடனே நல்லா தண்ணி குடிக்கணுங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. போதுமா? நம்மளை குடிப்போம். அடுத்தனா வீட்டு வேலை நிறையா இருக்குது. என்னதான் சுத்தம் பண்ணி போட்டாலும் வீட்டை ரொம்ப நாஸ்தி பண்ணிடுறாங்க அந்த பசங்க. எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டு காலையில் ஏதாவது சமைக்கணுங்க. ஏன்டா அழுகுற? ஏன்? இந்த அப்பா அருவார் என்னன்னு கேளு. காலையிலே எந்திரிச்சு பாருங்க என்ன வேலை பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லி. காலையிலே இப்படி உட்காந்து சம்மந்தமே இல்லாமல் அழுவாங்க, ரொம்ப டென்ஷன் ஆகும். எப்படி தான் போட்டிருக்காங்க பாருங்க வீட்டை. செருப்பு, பேப்பரு, டெய்லி இதை க்ளீன் பண்ணணும். என்னதான் க்ளீன் பண்ணி போட்டாலுமே பாருங்கள் எப்படி போட்டிருக்காங்கன்னு. இதெல்லாம் யாருடா அப்படி குப்பை ஆக்குனா? நீனும் உங்கள் அண்ணனும் தானே. சுத்தம் பண்ணு. சுத்தம் பண்ணுறியா நீ? ஆ, சுத்தம் பண்ணுவியா மாட்டியா? அதை சுத்தம் பண்ணி போட்டுட்டு சமைக்க ஆரம்பிக்கணும். பாருங்க எப்படி போட்டிருக்காங்கன்னு. என்ன பண்ணுறது, என்ன பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு.
ஏண்டா சுத்தம் மட்டும் பண்ணுறீங்களா? ஆ, குப்பையை மட்டும் ஈஸியாக ஆக்கிடுறீங்க, சுத்தம் பண்ணுறதுக்கு மட்டும் ஒருத்தி நேரத்துங்கள. எல்லாத்தையும் நாசம் பண்ணுறதா வேலை ரெண்டு பேருக்கும். பாத்திரம் கொஞ்சம் எழு இருக்குது விளக்குறதுக்கு, அதை விளக்குவோம். பால் காய்ச்சறதுக்கு பாத்திரம் வேணும். என்னங்க
ஆவி ஆவி பிடிக்க வைக்கணும்.
ஆவி பிடிக்க வைக்கணுமா?
கொலை பிடிக்க வேணாம்.
ஆ, பால் காய்ச்சறதுக்கு மட்டும் ஒரு பாத்திரத்தை விளக்கியாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து மற்றதெல்லாம் விளக்குவோம். பால் காய்ச்சிக்கிருவோம். இந்த பாலெல்லாம் எங்கே இருந்ததுங்க வருது? இந்த பால்
டச்சுன்னு போட்டிருக்காங்க.
மலேசியாவிலேருந்து.
டச்சுனா நெதர்லாந்துல,
ஆ, கொசு கொசு வருது வருங்க கொசு. நியூசிலாந்துன்னு போட்டிருக்கு.
நியூசிலாண்டா?
நியூசிலாந்தில் மேனுஃபேக்சர் ஆகி மலேசியாவுக்கு இம்போர்ட் ஆகி அடிச்சிட்டேன்.
கொசு எங்க?
மலேசியாவுக்கு இம்போர்ட் ஆகி மலேசியா சிங்கப்பூர்களுக்கு இம்போர்ட் ஆகி அப்புறம் அங்கேருந்து இல்லை இல்லை நியூசிலாந்துலேருந்து மலேசியா, சிங்கப்பூர், புருனை மூணு நாடுகளுக்கு வருது. ப்ராடக்ட் ஆஃப் நியூசிலாந்து, நியூசிலாந்துலேருந்து வருது. இந்த பால்லாம் நல்லதா? இல்லை ப்ரிசர்வேட்டிவ்ஸ் கலப்பாங்களா?
அப்படிலாம் அப்படிலாம் இருக்காது. ஒரு ரொம்பலாம் இருக்காங்க. ஓரளவுக்கு இருக்கத்தான் செய்யும். ஏன்னா இப்போ பார்த்தா எப்படியும் ஒரு ஆறு மாதத்துக்கு மேலெல்லாம் இது இருக்குல்ல.
ஆறு மாதத்துக்கு இருக்கா எக்ஸ்பைரி டேட்டு?
ஆமாம், ஆறு மாதம் ஒரு வருஷம் இருக்குது.
ம்,
இன்னும் அந்த அளவுக்கு அவங்க இது பண்ணுவாங்க ஏதாச்சும்.
ஏதாச்சும் கலக்கத்தான் செய்வாங்க, என்ன பண்ணுறது?
ஆமாம், ஆட் பண்ணி இப்போ தானே ஒரு வருஷம் வரைக்கும் இருக்கும். இல்லைன்னா பால் இருக்குமா இருக்கும்.
ஒரு வருஷம் வரைக்கும் இருக்குது. மேனுஃபேக்சர் பண்ணது வந்து இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பன்னெண்டாவது மாதம்
ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இருக்குமே.
இருபத்தி நாலு வரை இருக்குது.
இருபத்தி நாலு இருக்கும்.
இந்த இந்த வருஷம் பன்னெண்டாவது மாதம் வரை.
ஒரு ஆ ஒரு வருஷம் இருக்கிற வரைக்கும் பால் வச்சுருக்காங்கன்னா அப்போ அதில் ஏதாச்சும் இது பண்ணுவாங்க.
முகிலுக்கு ஆப்பிள் வேணுமா? ஆப்பிள் கட் பண்ணி கொடுப்போம். இல்லைன்னா பிஸ்கட் தான் சாப்பிடுவாங்க. காலையிலே பிஸ்கட் கொடுக்கக்கூடாது சின்ன பிள்ளைகளுக்கு. ஏன்னா அதில் மைதா, பேக்கிங் சோடா அது இதுன்னு கலந்துருப்பாங்க. பழங்கள் கொஞ்சம் பரவாயில்லல்ல.
அழகாக கட் பண்ணிடுறதுல. இதுலேயே பெரிய சைஸ் இருக்குங்க வாட்டர் மெலன் கட் பண்ணுறதுக்கு அமேசானில். மிகில் இந்தா தூங்கிட்ட திரும்ப. ஆப்பிள் ம் ம் இந்தா.
No.
ஏங்க வேணாமாங்க நோவாம்.
குடு குடு, சாப்பிடுப்பா, எடுப்பா, சாப்பிடு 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 சாப்பிட வேண்டியதானே. வை சரி வை, அங்கே வை, எப்படி அவனை எப்படி அது பல்லு விளக்கணும், பல்லு விளக்கணும், பல்லு விளக்கி சாப்பிடணும்.
அது பல்ல விளக்கணும். ம் பல்ல விளக்காரு. அண்ணன்ட்ட கொடுத்துருவோமா? அண்ணன்ட்ட கொடுத்துருவோமா?
சரி சாப்பிடு.
நைட்டே அரிசி ஊற வச்சுருந்தேன், நல்லா ஊறிடுச்சு. மாவு அரைப்போம், நைட்டுக்கு இதை சுட்டுக்கலாம். இட்லி செய்யலான்னு அரிசி ஊற வச்சுருந்தேன், அது தாளிச்சு கிரைண்டரில் மாவு போட்டாச்சு. இனி அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம். மாவு அரைச்சாச்சு, அள்ள வேண்டியதாங்க. ஒரு சில பேர் கிரைண்டர் எங்கே வாங்குனீங்க, அதோட பிராண்டு சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. கிரைண்டர் வந்து நான் வாங்கலைங்க. இங்கே ஒரு அண்ணா தெரிஞ்ச அண்ணா, அவங்க வந்து கொடுத்தாங்க. அவங்க யூஸ் பண்ணலை, நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி. இது வந்து அமிர்தா, அமிர்தா பிராண்டு. நம்ம ஊரில் பாத்திர கடைகள்லாம் கிடைக்கும், கேட்டு பாருங்க. நான் ஊர்லேருந்து வரும்போது எடுத்துகிட்டு வரல, ஏன்னா வெயிட்டாக இருக்குல்ல, அதனால். மாவு நல்லா அரைச்சிருச்சு. அரைக்கையில் எப்போவுமே கொஞ்சம் கூலிங் வாட்ரு அது போட்டு அரைச்சோம்னா நல்லாயிருக்கும். இல்லைன்னா அரிசி ஊறினதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அரைச்சோம்னா மாவு சூப்பராக இட்லி ஊற்ற சாஃப்டாக பொங்கி வரும். மாவை சூடாயிர விடக்கூடாது. உப்பு போட்டு கரைச்சி வச்சுருவோம், சாயந்தரத்துக்குள்ளே பொங்கிடும். நைட்டு இது தோசை ஊற்றிடுவோம். மாவை கரைச்சி வச்சாச்சு. ஒரு ஓரமாக இருக்கட்டும், சமைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். சுடு தண்ணி வைப்போம் குடிக்கிறதுக்கு. பெரிய பாத்திரத்தில் போட்டு வச்சுட்டோம்னா ஃபுல் டே வச்சு குடிச்சுக்கலாம். யாருக்கும் கொடுக்க மாட்டேன்.
Look at the spin.
டீயை குடிச்சிட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம். அது இந்த வீட்டில் எல்லாரும் எத்தனை மணிக்கு வேணாலும் எந்திரிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அந்த பொம்பளைங்க மட்டும் வெள்ளனமாக எந்திரிச்சு சமைச்சு வச்சிடணுமா, இல்லைன்னா எல்லாரும் கொந்தளிக்கிறாங்க.
சமைச்சு வைக்கல.
ஆ
அவனுக்கு காலையில் எந்திரிச்சு ஏதாவது செஞ்சு கொடுத்துருந்தா அவன் பிஸ்கட் சாப்பிடுவானா?
நேற்று நைட்டு ஆதவ் நைட்டு ஆதவ் வாமிட் பண்ணிகிட்டே இருந்தான் இருமி இருமி. நான் தூங்கவே இல்லை, அதனால தான் நீ லேட் ஆகிடுச்சு.
அவன் தான் வாமிட் தான் பண்ணுவேன். பள்ளிக்கூடம் போகும்போது நான் இருக்கும்போதும் வாமிட் தான் பண்ணுவேன்.
இல்லை நீ ஞாயிற்றுக்கிழமை தானேன்னு கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சேன், அதுக்கு ஒரு பஞ்சாயத்தா?
ஏன்னா காலையில் ஆறு மணிக்கு எந்திரிச்சு நான் பள்ளிக்கூடம் அனுப்புறதில்ல.
இப்போ நீங்கள் தான் நல்லா நைட்டு தூங்கினே இல்லை.
உன்னைய வந்து இனிமேல் ஆறரைக்கு மேலே தூங்க விடக்கூடாது. தூக்கி தண்ணி தூக்கி ஊற்றி விடணும். அதான் நினச்சிட்டு இருக்கேன்.
நானும் எந்திரிக்கணும் தான் ட்ரை பண்ணுறேன், எந்திரிக்க முடியலங்க.
ம்.
இப்போ ரொம்ப சோம்பேறித்தனமாயிடுச்சு. ஏய் என்னடா தவசிக்கீரையா? பேர் தவசிக்கீரைன்னு சொன்னாங்க நிறைய பேர். இது கீரை பொரியல். இன்னைக்கு சவுச்சோக்கா குழம்பு வச்சுட்டோம். சவுசோக்கா பருப்பு கூட்டுக்கு சவுசோக்காவை கட் பண்ணி எடுத்துக்கிறோம். நேற்று ஈவினிங் போல் கடைக்கு போயிட்டு வரும்போது இதை வாங்கினது. என்னதுன்னு இது வந்து ரெண்டு பீஸு ஒரு டாலர் ஐம்பத்தேழு சென்ட்டு அப்படின்னா எவ்வளோ வரும் தெரியுமா? ஒரு எம் எண்பது ரூபா பக்கம் வரும் நம்ம ஊர் காசுக்கு. ஆனால் நம்ம ஊரில் இந்த காய் ரொம்ப ரொம்ப சீப்பானது இல்லைங்க. இது பத்து ரூபாய்க்கு வாங்கிடலாம் நம்ம ஊரில். ரெண்டு இது எங்கள் ஊர்லலாம் ரொம்ப சீப்பு. மூணு காய் இருபது ரூபான்னு வாங்கிடலாம். அந்தளவுக்கு சீப்பான காய். ரொம்ப நல்லது, விட்டமின் சி அதிகம். கழுவிட்டு வந்துடுவோம். நார் சத்து அதிகம். அதிகமாக நார் சத்து உள்ள காய்கறிகள் வந்து எடுத்துக்கணும். தோலை மட்டும் சீவிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததா அதோட சரி கூட்டு வச்சுக்கிடுவோம் அப்படின்னு. தேங்காய் போட்டு அரைச்சி கூட்டு மாதிரி வைக்கலாம். அப்புறம் பருப்போட போட்டு வைக்கலாம். சரி, நடுவில் ஒரு விதை இருக்குமே, அது சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். நல்லா சாப்பிடுங்க, பருப்பு மாதிரி நல்லாயிருக்கும்.
இப்போ எல்லாத்தையும் நறுக்கியாச்சு. பருப்போடு சேர்த்து வேக வச்சுடுவோம். பாசி பருப்பை கழுவி எடுத்து வச்சுருக்கேன் தண்ணி ஊற்றி. இது கூட ஒரு தக்காளி இருந்தால் சேர்க்கலாம், என்கிட்ட தக்காளி இல்லாதனால சேர்க்கல. ஒரு நாலு பல் பூண்டு போட்டுக்கிறோம். தேவையான அளவுக்கு உப்பு, அப்புறம் மஞ்சள் பொடி போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு வேக வச்சிட வேண்டியது. ஒரு அஞ்சு விசில் வச்சுக்கிறோம். பருப்பு காய் வேக. இந்த அடுப்பில் ஈரம் இல்லாமல் வைக்கணுங்க, இல்லைன்னா டப்பு டப்பு டப்புன்னு சவுண்டு கேட்கும் தண்ணி இருந்துச்சுன்னா. கீரையை கட் பண்ணிடுவோம். இந்த கீரை வந்து மல்டி விட்டமின் கீரைன்னு சொல்லுவாங்களாங்க. நான் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தேன், நிறைய சத்துக்கள் இருக்காம். இந்த புருனையில் இருக்கிறவங்க வாங்கி சாப்பிடுங்க, நல்லா இருக்கு டேஸ்ட்டுமே. பார்க்க தான் இந்த கீரை நிறையா இருக்கும், ஆனால் வதக்கிட்டோம்னா ரொம்ப குறைஞ்சிருது. ஈஸியாக சூப்பர் மார்க்கெட்டுகளே கிடைக்குது. நிறைய நாள் பார்ப்பேன், இது என்ன கீரை எல்லோரும் வாங்கிட்டு போகிறாங்களேன்னு. இப்போ இந்த அடுப்பில் கீரை வதக்க ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அது தேவையான பொருளை எடுத்து வச்சிட்டேன். கீரை வதக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, கடுகு சீரகம் வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டு அப்படியே கீரையை கொட்டி வதக்கிற வேண்டியது. எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். வெங்காயம் போட்டு வதக்கிடுவோம். வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, அது கீரையை போட்டுடலாம். கீரை ஓரளவுக்கு வெந்துருச்சு, அதிலே தண்ணி விட்டு வந்துருச்சு வரும். இப்போ உப்பு தேங்காய் வந்து சேர்த்துக்கிறோம், நல்லாயிருக்கும். உப்பு தேங்காய், தேங்காய் தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா அந்த தண்ணி வத்துற வரைக்கும் கொஞ்சம் சுருள சுருள வதக்கிக்கிறோம். அதே மாதிரி இந்த கீரை கொஞ்சம் சவக்கு சவக்குன்னு இருக்குது, அகத்திக்கீரை மாதிரி ஒரு வகையான வெரைட்டியாட்டு இருக்குது.
இப்போ கீரை நல்லா வெந்துச்சு பார்த்தீங்களா? இதை தூக்கி அந்த அடுப்பில் போட்டுட்டு நம்ம வந்து சவுசோக்காவுக்கு தாளிப்பு கொடுத்துருவோம். ஒரு தாளிப்பு கரண்டி அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்ப்போம் காய் எப்படி வெந்திருக்குன்னு. இல்லை, சூப்பராக வெந்திருக்கு. நல்லா சூப்பராக வெந்துருந்துருச்சு. இதில் தண்ணி ஊற்றிடுவோம், ரொம்ப கெட்டியாக இருக்கா. எப்பவும் போல் கடுகு தாளிச்சு விட்டுட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றணும். கொஞ்சம் கொதிக்க தாளிச்சிட்டு கொதிக்க விடணும் கொஞ்சம். இதை இப்போ வெங்காயம் போட்டு தாளிச்சாச்சு. கொஞ்சம் பெருங்காய பொடி சேர்த்துக்கிறோம். அதிலே மல்லிப்பொடி, மிளகாய் பொடி, தேங்காய் தேங்காய் சீரகம் சோம்பு அரைச்ச பேஸ்ட்டு. தண்ணி ஊற்றிடுவோம் தேவையான. ரொம்ப திக்காக இருக்குது, கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், சூப்பராக இருக்கும். இந்த சாம்பாருன்னு சொல்லலாம், சவுச்சவ் கூட்டுன்னு சொல்லலாம். ஃபைனலாக கொத்தமல்லி போட்டுக்கிடுவோம். சூப்பராக இருக்குங்க இந்த சாம்பார். சோறு, இட்லி, சாம்பார் எல்லாத்தையும் சாப்பிட்டுக்கலாம். நல்லா இருக்குல்ல? நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். கொத்தமல்லி போட்டால் அது நல்ல ஒரு வாசம் இருக்கும். குழம்பு ரெடி, கீரை கூட்டு ரெடி. இனி என்ன சாப்பிட வேண்டியதுதான்.
இவ்வளோ நேரம் லேட்டாக எழுந்திரிச்சிட்டு சோறு காய்ச்ச லேட் ஆகிடுச்சு, சோறாக்க லேட் ஆகிடுச்சுன்னு சொன்ன மனுஷன் இப்போ சோறு காய்ச்சினதுக்கப்புறம் வாங்க சாப்பிட்லான்னு கூப்பிட்டா சோறு வேணாமா, பொரியலும் சாம்பார் மட்டும் எடுத்துகிட்டு வா அப்படின்றார். அப்புறம் எதுக்கு சோறு காய்ச்ச சொல்கிறாரு? சோறு ஏன் காய்ச்ச சொல்றீங்க கேட்குறேன். சோறு சாப்பிட்டா வெயிட் போடுமா? இவங்கெல்லாம் நம்மளை திட்டுறதுக்காகவே பாயிண்ட் தேடிட்டு இருப்பாங்க போல். என்னத்தை சொல்ல போங்க, என்னத்தையும் ஒன்று சாப்பிட்டா சரி. சாரி, அடுத்த ஜென்மத்தில் பொம்பளையாக பிறக்கணும், பொம்பளைங்க எல்லாரும் அடுத்த ஜென்மத்தில் ஆம்பளையாக பிறக்கணுங்க. அதான் என்னோடய மிகப்பெரிய ஆசை. இதில் வேறு கீரை மேலே சாம்பாரை ஊற்றி கொண்டு வருவோம். இதுதான் சாப்பாடாக. ஓகே, என்னத்தையும் சாப்பிட்டா சரி. பசங்களுக்கு சாப்பாடு ஊட்டலான்னு எடுத்துகிட்ருக்கேன். சோறு காலையிலேயே ஆக்கிட்டேன், பால் காய்ச்சலையே வந்து ஆக்கிட்டேன். சோறு ஆக்கி வச்சிட்டோம்னா டக்குன்னு முடிஞ்சிடும். கீரையை மட்டும் எப்போவுமே அப்படியே கொடுக்கக்கூடாது பிள்ளைங்களுக்கு. நான் எப்போவுமே மிக்சியில் போட்டு பல்ஸ் மோடில் அரைச்சோம்னு வைங்க, நைஸாக அரைச்சிடும். அதுக்கப்புறமா அதை பிசைஞ்சு கொடுக்கலாம். இல்லைன்னா அவங்க மென்று சாப்பிட மாட்டாங்க, அது செமிக்காது. அரைச்சிட்டோம்னா கொஞ்சம் பிரச்சனை இல்லை. அதனால் இதை அரைச்சிட்டு ப சாப்பாடோட பிசைஞ்சு ஊட்டி விடுவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ கம்ப்ளீட் ஆகுது. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.